சங்கை மிக்கவர்களே, ஒரு அழகான வாழ்க்கை என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த அழகை காணாக்க கூடாது என்பதுதான் இது போன்ற எங்கள் சபைகளின் நோக்கம். நான் வெறுமினே வாழ்வதல்ல, ஒரு அழகானவனாக வாழ வேண்டும். வெறும் சொற்கள் உடையவன் அல்ல, அழகிய சொற்கள் உடையவனாக ஆக வேண்டும். வெறும் இதயம் அல்ல, அழகிய இதயம் இருக்க வேண்டும். வெறும் திலாவத்தும் குர்ஆனும் ஓதுதல் அல்ல, அழகிய திலாவத்துடையவனாக இருக்க வேண்டும். வெறும் தொழுகை அல்ல, அழகிய தொழுகை. ரசூலுடைய ஹதீஸை பாருங்கள். மன் தவல்லா ஃபஅஹஸன வுதுஆ, யார் ஒது செய்கிறார்களோ அழகிய ஒதுவை செய்கிறார்கள். பெருமானார் வணக்கத்தை சொல்வார்கள், அந்த வணக்கத்திற்கு பின்னால் அதில் அழகையும் சொல்வார்கள். யார் தொழுகிறார்களோ அழகிய முறையில் தொழுகிறார்கள். ஒவ்வொரு இபாதத்திலும் அழகு இருக்கிறது. என் வாழ்க்கையின் அழகு என்பதை நான் மறந்து போனதை நினைவுபடுத்தி அழகுக்குள் கொண்டு வருவதே தரீகா. அழகு. வெறும் தொழுகை நடக்குது சடங்காக, சம்பிரதாயமாக, ஏதோ வந்தோம் குனிந்தோம் நிமிர்ந்தோம், இல்லை. தொழுகைக்கென்ற அழகு இருக்கிறது. அந்த அழகு ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்க்கையில் வர வேண்டும். உன் பேச்சுக்கு அழகு இருக்கிறது, உன் முகத்திற்கு ஒரு அழகு இருக்கிறது. சோப்பு போட்டு கொண்டு வர்ற அழகு இல்லை, இது நூறால் வர வேண்டிய அழகு. அல்லாஹ் கொடுக்கிற நூர், பேரொளி. உன் உள்ள பேரொளி ஏற்படும். எப்போது ஏற்படும்? பெருமானார் சொல்வார்கள், ஒது செய்த பின்னால மீண்டும் ஒது செய்தார். ஒதுவை முறிக்கிறது இல்லை. இப்போ நம்முடைய பழக்கம் எல்லாம் ஒது இருந்துச்சு, ரெண்டாவது ஒது செய்யணும்னு நினப்பு வந்தால் ஒரு யூரின் போயிடுவோம், போயிட்டு ஒது செய்கிறது. ஒது இருக்குது, அப்படியே போய் தொழுதுடலாம். இன்னொரு முறை ஒது செய்தால் நூறு நாளா நூர், அது ஒளிக்கு மேல் ஒளி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வணக்கத்திற்கு இன்னொரு அழகை கொடுத்தால், ஒது என்பது வணக்கம், அதில் இன்னொரு அழகு அது இருக்க ஒது செய்கிறது, அது நூறாக மாறும் என்றார்கள் முத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே நூறானியத்தானவர்களை உருவாக்குவதுதான் எங்கள் தரீகாக்களின் நோக்கம். ஒளிமயமான உள்ளமுடையவர்களை உருவாக்க வேண்டும், ஒளிமயமான முகமுடையவர்களை உருவாக்க வேண்டும், ஒளிமயமான சொற்கள் உடையவர்களை உருவாக்க வேண்டும், ஒளிமயமான வாழ்க்கை உடையவர்களை உருவாக்க வேண்டும். இதன் பரக்கத் இவர்கள் வாழ்ந்தால் அதாபு கூட அந்த ஊர்ல இறங்காது. ஒளிமயமானவர்கள் வாழ்கிற ஊரில் அதாபும் இறங்காது. ஏன்? அவர்கள் அல்லாஹ்வுடையவர்கள். அவர்களின் வார்த்தைக்கு ஒளி இருக்கிறது, அவர்களின் பார்வைக்கு அழகு இருக்கிறது, அவர்கள் சொல்லுக்கு தெய்வீக சக்தி இருக்கிறது. அல்லாஹ் நம்ம சங்கைக்குரிய